பொதுவாக ஒரு அவார் நாட்டிலே, ரஷ்யாவிலே அவார் நாட்டில் ஒரு மலையின மக்களுக்கு எழுத்தே இல்லை. அவருடைய மொழிக்கு, அவார் மொழி, அந்த மொழிக்கு லெனின் தான் முதல் முதல்ல அது எழுத்து வடிவம் கொடுக்கிறார். அந்த எழுத்து வடிவம் கொடுத்த உடனே எல்லா மக்களும் எதில் பார்த்தாலும் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. கதவு மேலே, தொட்டில் மேலே, எது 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 பார்க்குறாங்களோ அது மேலே எழுதி எழுதி பார்க்குறாங்க. அந்த என்னென்ன இப்போ ஒரு குத்துவாள் இருந்தால் அது மேலே ஒன்று எழுதி வைப்பான், ஒரு தொட்டில் இருந்தால் அது மேலே ஒன்று எழுதி வைப்பான். அந்த தொட்டில் மேலே என்ன எழுதியிருக்கான் தெரியுங்களா? சிறிய குழந்தைகளும் பெரிய கனவுகள் காண்கிறார்கள். அப்படி எழுதி வைக்கிறான். ஒவ்வொன்றுத்தையும் எழுதி எழுதி வைக்கிறான். அப்படி முதல் முதலில் தமிழுக்கு ஏதோ ஒரு எழுத்தே இல்லாமல் இருந்திருந்தால், முதல் முறையாக தமிழுக்கு ஒரு எழுத்து கொடுத்தால் என்ன எழுத தொடங்குவார்களோ அந்த எழுத்தை இன்று எழுத தொடங்கியிருக்கிறார்கள் நம்முடைய இளைய சக்திகள். அந்த எழுத்துக்களை தேடி தேடி கண்டுபிடித்து நீலம் பதிப்பகம் மிக சிறந்த நூல்களாக கொண்டு வருகின்றன. இப்போ இயக்குனர் pa ranjith ஒரு ஓவியர் என்பதனால் எனக்கு இருதயத்துக்கு ஒரு சகிருதியர். அவர் ஓவியர்களாக இருப்பவர்கள் என்னுடைய இருதயத்தை, அந்த ஓவியர்களாக இருப்பவர்கள் எல்லா துறையிலையுமே சிறந்து விளங்குவதை நான் பார்த்து கொண்டு வருகிறேன். அவங்க அடிப்படையில் ஓவியர்களாக இருப்பாங்க. அப்போது இவர் இந்த துறையில் இருக்கிறவர்கள். இந்த அவர் நாட்டில் ஒரு பெரிய எரிமலை வந்துடுது, இது ஒரு பூகம்பம். அந்த மலைத்தொடர், அந்த காக்கேசியா மலைத்தொடரில் இருக்கிற ஒரு நாடு, பழங்குடி மக்கள். அப்போது அங்கே பூகம்பம் வந்திருக்கு. பூகம்பம் வந்திருக்கும் போது எல்லாம் நிறைய பேர் கூடி நின்று ஒரு கவிதையை கேட்டுக்கிட்டு இருக்கான். பூகம்பம் வந்திருக்க நேரத்தில் ரசூல் கம்சடோன்னு ஒரு கவிஞன் அவன் படிப்பதை எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதை மாதிரி தான் நீங்கள் எல்லாமே நடந்துக்கிறீங்க. ஏன்னா சரியான பசி நேரம், வெறும் ஒரு சம்சாட்டியில் வச்சுட்டு இவ்வளோ பூகம்ப நேரத்தில் கவிதை பார்த்து எல்லோரும் வேடிக்கையாக கிண்டல் செய்வார்கள். அது போல தான் இவங்களாம் என்னப்பா இப்படி பசி நேரத்தில் இப்படி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி, நல்ல வேளை பெரும்பாலும் இளைஞர்கள், வயதானவர்களாக இருந்தால் இந்நேரம் சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் ஆபத்தும் இருக்கிறது. ஆனால் அதை மீறிட்டு அதனால் இந்த எருமை மரம் பற்றி பேசும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த எருமை மரம் என்ற புத்தகத்தை நம்மளுடைய மௌனன் யாத்ரீகா கொடுத்து வந்தபோது இது முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். இந்த விடுதலை சிகப்பி நேராக எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்தாரு. இதை நான் சொன்னேன் வெறும் தபால் அனுப்புங்கப்பான்னு. அவரே கொண்டு வந்து கொடுத்ததில் அது இன்னும் அர்த்தமாயிடுச்சு. ஏன்னா அவரே வந்து விடுதலை சிகப்பி என்கிற ஒரு நீளத்தினுடைய ஒரு கண்டுபிடிப்பு. அந்த கவிஞர் என்ன செய்திருக்காரு, ஒரு புதிய முறையிலான, இதுவரையில் நம்ம மிடில் கிளாஸில் இருக்கவங்க எல்லாரும் கவிதை எழுதுவாங்க. நவீன கவிதை என்பது வந்து மத்தியதர வர்க்க மக்கள் அலுவலகத்துக்கு போய் வந்து விட்டு டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா டிவி பார்க்குறதுக்கும் அதுக்கும் நடுவில் இருக்க ஒரு கேப் இருக்குல்ல, அந்த டைமில் எழுதியிருந்தது தான் கவிதை. அதுதான் நவீன கவிதை என்று போச்சு. அதில் இருக்கிறதெல்லாம் வந்து எருமையை பற்றியெல்லாம் அவங்க எழுதுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம ஆய்வாளர் சிந்துவெளி ஆய்வாளர் அவர்கள் சொன்னார்கள், எருமைகளை பொதுவாக வந்து சாலை ஓரங்களில் பார்ப்பதில்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இப்படியெல்லாம் கூட கவனிப்பார் அவர். ஆய்வாளர்னா நான் சிந்துவெளியில் இருக்கிறது ஆய்வாளர். அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தையும் தான் படித்த சங்க இலக்கியத்தின் வெளிச்சத்தில் ஒருவர் பார்க்கிற போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், உள்ளிருந்து வருகிற ஒரு மனிதன் ஒரு பார்க்கிற பார்வைக்கும் வெளியிலிருந்து வருகிற ஒரு மனிதன் பார்க்கிற பார்வைக்கும் பல வித்தியாசமாக எனக்கு தெரிந்தது. இப்போ இந்த எருமை மரம் என்று சொல்லுகிற போது இதுக்குள்ளே ஏதோ ஒரு வீரம், போர், போராட்டம், சண்டை கழிக்கிறது இதெல்லாம் இருக்க மாதிரி ஏதோ ஒரு தோணுது இதில். ஆனால் உண்மையில் இது எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு கோழி வந்து தன்னுடைய குஞ்சுகளோட குப்பையில் குப்பை பொறுக்கிக்கிட்டு அப்படி போகுது. அந்த நேரத்தில் ஒரு பருந்து மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த கோழி குஞ்சுகளை அடிச்சுட்டு போகிறதுக்காக பருந்து பாஞ்சு வருது. பாஞ்சு வரும்போது அதுவரையில் அப்பாவியாய் தெரிந்து கொண்டிருந்த குப்பை பொறுக்கி கொண்டு தெரிந்து கொண்டிருந்த கோழி பருந்தை விட கோபமாக, பருந்தை விட பலமானதாக தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக அந்த பருந்தை நோக்கி போகிறது. இந்த இடத்துல ஒருத்தன் வரான். இந்த கோழி வந்து என்ன செய்யுது, ரொம்ப வன்முறையோடு நடந்துக்குது. இந்த கோழி ரொம்ப தீவிரத்தன்மையாக இருக்கு, தீவிரவாதம் பேசுது இந்த கோழி, அது ரொம்ப தப்பு, அது கோழி அது எப்படி தீவிரவாதம் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் தீவிரவாதத்தை உருவாக்கியது அந்த பருந்து தான்ப்பா, கோழி இல்லை. கோழி வந்து தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக அது கோபமாக பாய்ந்தது. அதை வந்து வன்முறை என்றும் தீவிரவாதம் என்றும் இவங்கெல்லாம் அடிக்கடி ஜாதி பேசுகிறாங்க, ஜாதி பேசி இருக்கிற வித்தியாசத்தெல்லாம் கலரி விடுறானுங்க. இப்படி ஏன்பா ஜாதி ஏற்கனவே இருக்கு, ஒரு பருந்து மாதிரி இருந்து எல்லோரையும் விரட்டி கொண்டு இருக்கிறது. அதிலிருந்து என்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக கோபப்பட்டு பாதுகாத்து கொள்கிற ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் ஆக்டிவிட்டியை எப்படி நீங்கள் ஒரு தீவிரவாத செயலாக சொல்வீர்கள்? அதான் இந்த கேள்வி. இந்த கதை வந்து நீங்கள்லாம் கை தட்டிட்டீங்க, நான் சொன்ன கதை இல்லை, இது திருமாவளவன் அவர்கள் சொன்ன கதை தான்.
அதனால் அவருடைய கதையை நான் சொல்றேன். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு எருமை மரம் என்ற அந்த புத்தகத்தை முழுவதும் நான் படித்தேன். ஏன்னா நான் வந்து மௌனன் யாத்ரிகாவினுடைய ஒரு வாசகன். நான் ஒரு ஓரத்து வாசகனாக மௌனன் யாத்ரிகா என்ன எழுதுவார் என்று பார்த்து கொண்டே இருப்பேன். அவர் ரொம்ப வினோதமான மடத்தனமான கேள்விகள்லாம் கேட்பார். திடீர்னு ராத்திரிக்கு எப்படி ஒரு தனியான வாசனை இருக்குன்னு சொல்லுவார். இரவுக்கு தனியான வாசனை. அப்புறம் என்ன சொல்கிறாரு, இந்த வெயிலை பற்றி, இரவை பற்றி, மழையை பற்றி. நம்ம இந்த இடத்துல மனுஷபுத்திரனுடைய கவிதை வருது. அந்த கவிதையில் என்ன சொல்கிறார் மனுஷபுத்திரன், இரவில் வந்து பெஞ்சிட்டு போயிடுது மழை. நம்ம வந்து காலையில் கதவு திறந்து பார்க்குறாரு, எல்லாம் நனைஞ்சு கிடக்குது. ஐயோ என்ன இது, இந்த ராத்திரியில் வந்துட்டு போயிடுச்சு, அந்த மழையை ரசிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் இழப்பதற்கு நான் சரியான ஆள் இல்லை, ஐயோ எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நான் இழந்து விட்டேன்னு வருத்தப்படுறார். இந்த கவிதை வரியை பார்க்கிற போது எனக்கு வந்து இன்னும் கூட ஞாபகம் வருது. மனுஷபுத்திரன் யோசித்தா இந்த மழையை இழந்துட்ட ஒரு மனுஷன் போல தான் தெரியும் எனக்கு அவரை பார்த்தா. அதை மாதிரி இந்த நம்ம மௌனன் யாத்ரிகன் வந்து ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நுணுக்கமாக கேள்விகளை கேட்கிறார். இதில் வந்து ஐயா அவர்கள், ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன அந்த விரால் மீன்கள் விஷயம் இருக்குல்ல, கெளுத்தி மீன்கள் பாருங்க, அது கூட இல்லாத ஒரு நகரத்து மனுஷனாக இருக்கேன். விராலுக்கும் கெளுத்திக்கும் வித்தியாசம் தெரியாத ஆள். எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு கல்ச்சரல் ஷாக் இருக்கும் பாருங்க. ஆனால் அந்த மீன்களை வைத்து அந்த காதலை சொல்கிற முதல் தமிழ் கவிஞன் மௌனன் யாத்ரிகன் தான். அப்போ இந்த கவிதை, இந்த எருமை மரம்ன்றது வந்து ஒரு புறப்பாடலாக அகப்பாடலாக எடுத்துன்னு போகும்போது நான் இது புறப்பாடல் தான் சொல்வேன். அது காரணம் இருக்குது, பிறகு சொல்கிறேன் நான். ஏன்னா அகம் புறம் இரண்டும் கலந்து ஒரு காக்டெயில் பண்ணியிருக்காரு மனுஷன். இது வந்து எருமை மரம்ன்றது ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு காக்டெயில், ரொம்ப சரியான விதத்தில் சரியான மதுக்களை கலந்து செய்த ஒரு காக்டெயில் அது. அந்த எருமை மரம்ன்ற இந்த கவிதையில் வந்து நீண்ட கவிதை, நீண்ட கவிதை, நீண்ட கவிதையை பற்றியெல்லாம் பல பேர் சொல்லுவாங்க, அது நீண்ட கவிதைன்னா என்னங்க இதுன்னு. இதுக்குள்ளே ஒரு கதை சொல்லும் முறை இருக்குது, இதுக்குள்ளே ஒரு கதை இருக்குது. நீள் கவிதைன்னு இதுக்குள்ளே ஒரு கதையை சொல்கிறார் அவர். அந்த கதை எத்தகைய கதைன்னு சொல்லி பார்த்தா அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இவர் இதை ஐயா அவர்கள் சொன்னது தான். இப்போ இந்த கவிதை புத்தகத்தை நான் திட்டமிட்டு எழுதவில்லை. ஒரு கவிதையை நான் படித்தேன், மதுரையில் நான் இருந்தேன். அவர் படித்தபோது அவர் வந்து மிகவும் அது பாராட்டப்பட்ட அந்த கவிதையினால் அதிலிருந்து இவர் வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டு போய் இந்த புத்தகத்தை எழுதி முடித்திருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு நாவலாசிரியர், ஒரு ஜப்பானிய நாவலாசிரியர் சொல்லுவான், அந்த நாவலை, அது ஒரு கிரைம் நாவல், அந்த நாவலை நான் எழுதினேன் என்றால் அந்த கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
அந்த கொலைகாரனை கண்டுபிடிப்பதற்காகத்தான் அந்த நாவலையே நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லுவான். அதை மாதிரி இந்த எருமை மரம் என்கிற இந்த கவிதை தொகுதியில் அந்த நீள் கவிதையில் அவர் எழுதிக்கிட்டே போகிறார். அப்போ வரும்போது ஒவ்வொரு காட்சிகளையும் அவர் காட்டும்போது எல்லா காட்சிகளையுமே ஒரு உள் மனிதனுடைய காட்சியாக இருக்குது. எல்லையில் நடப்பட்டிருந்த குருதி தோய்ந்த கொம்புகளில் பூனைகள் நாக்கை புரட்டும் காட்சி. இது பாருங்கள், இது ஒரு ஷார்ட்டாக எடுத்து பாருங்கள். ஒரு நடப்பட்டிருக்கிறது. எல்லையில் நடப்பட்டிருந்த குருதி தோய்ந்த கொம்புகளில் பூனைகள் நாக்கை புரட்டும் காட்சி. உன் கணுக்கால் சதை, ஒவ்வொரு இமேஜையும் பாருங்க. உன் கணுக்கால் சதையில் பல் பதிக்க காத்திருக்கும் ஒருவனை கண்டடைந்து விட்டாயோ. இதெல்லாம் காற்றை போல் பறக்கும் வேட்டை நாய்கள் இப்போ பாறைகளுக்கு நடுவே தேங்கிய சுனை நீரை போல் வாசலில் சுருண்டு இருக்கின்றனவே. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. இவர் வந்து அந்த நாய் வந்து சுருண்டு படுத்திருக்கு. அந்த சுருண்டு படுத்திருக்கிறத அந்த அந்த தேங்கி இருக்கிற அந்த சுனை நீருக்குள்ள ஒரு சின்ன வட்டமாக ஒரு அலை இருக்கும். அந்த அட்டையை கேப்சர், அந்த அந்த லைனை கேப்சர் பண்ணுறார் அவர். அந்த லைனுக்கு அது வந்து எப்படின்னா, படுத்திருக்க நாய், அந்த நாய் மறைந்து அதுக்குள்ளே இருக்க டிராயிங்கினுடைய பேஸ் டிராயிங்கு, அந்த பேஸ் லைன் எங்கே இருக்குன்னு போது அதை சுனை நீர்கள் இருக்கிறது. அப்போ வந்து ஒரு இமேஜ் வந்து சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு இமேஜ் மேலே இன்னொரு இமேஜ் அப்படி போடுவாங்க, ஒரு ஜக்ஸ்டபோஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு புது, அது ரெண்டுத்துக்கும் இல்லாத ஒரு புது காட்சி வரும். அது மாதிரி ஒரு காட்சி ரூபத்தை அவர் காட்டுகிறார். அப்புறம் வந்து வீச்சறிவாளை போல் கைகளும் வம்பர மரத்தை கொண்டு இழைத்த மம்பட்டி கையை போல். அது என்னப்பா அது வம்பர மரம்? நான் கேள்விப்பட்டதே இல்லை. என்ன இருப்பா அது வம்பர மரம்?
மரம் இருக்குங்க.
மரம் இருக்கா பாருங்க.
மம்பட்டிக்கு செய்வாங்க. மம்பட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்துல.
வம்பர மரத்தில் செய்யும் மம்பட்டி. எங்களுக்கு மம்பட்டியே பிடிக்காத ஒரு ஜன்மங்களுக்கு வம்பர மரத்தை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அப்போ மண்வெட்டி பிடித்த கைகள் பேனாவை பிடிக்கும்போதுதான் வம்பர மரங்கள் கவிதைக்குள் நுழையும். அதுபோல தமிழ் இலக்கிய பரப்புக்குள் ஒரு புதிய அழகியலை, புதிய பார்வையை, புதிய சிந்தனையை கொண்டு வர வேண்டும் என்றால் அதிலிருந்து உள் மனிதர்கள் எழுந்து வர வேண்டும். எப்படி அவார் மொழியில் எழுத்தே இல்லாத மொழியில் எழுத்து கொடுத்த பிறகு, ஏன்னா நான் வந்து இவர் பாலகிருஷ்ணன் சாரை வச்சு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னா, இப்போ ஒரு ஆதிவாசிகளினுடைய அந்த பண்பாடு இருக்குது இல்லைங்களா, இது பெரும்பாலும் பழங்குடிகளும் தமிழர்கள் வந்து பழங்குடிகள் தான்.
தமிழர்கள் எல்லாம் பழங்குடிகள் தான். அந்த பழங்குடிகள் தான் இந்த மொத்த இந்திய பண்பாடுன்னு சொல்கிறோம்ல, இந்திய பண்பாட்டினுடைய அடித்தளத்தை யார் கட்டி அமைத்திருக்கிறார்கள் என்றால் ஆதிவாசிகள் என்றும் பழங்குடிகள் என்றும் நாம் கேவலமாக பேசுகிற மனிதர்கள் தான் அதனுடைய அஸ்திவாரத்தையே போட்டிருக்காங்க. ஒரு இந்தியன் சிவிலைசேஷன் ஒரு பெரிய மாளிகை இருக்குன்னா அதனுடைய பேஸ்மெண்ட்டை போட்டவன் யார் தெரியுமா? கண்ணுக்கு புலப்படாமல் பூமிக்கு கீழே பதிந்திருக்கிற ஆதிவாசிகளுடைய பண்பாடு. இப்போ வந்து இந்தியா ஃபெஸ்டிவல்னு ஒன்று எடுத்துன்னு போய் வைப்பாங்க பிரான்ஸில், லண்டனில், அங்கெல்லாம். அந்த ஃபெஸ்டிவல் என்ன, ஒரு பரதநாட்டியம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு சாஸ்திரிய சங்கீதம், இதெல்லாம் இருக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து ரொம்ப மேலே இருக்கிற மாடிக்கு மேலே இருக்கிற மாடி தோட்டங்கள்ப்பா. கீழே இருக்க அஸ்திவாரத்தை கொஞ்சம் பாருங்கள். அந்த அஸ்திவாரம் வந்து ஆதிவாசிகளுடைய. அவன் தான் இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போராட்ட வீரன். யார் தெரியுமா? நம்ம படிக்கிற சோசியல் புக்கில் அது இல்லை. அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல பிரிட்டிஷ்காரனை உள்ளே வரக்கூடாது என்று மறுத்தவன், வேலும் வில்லும் அம்பும் கொண்டு போராடியவன் யார் தெரியுமா? ஆதிவாசிகள் தான். பீர்சா முண்டா போன்ற மனிதர்கள் தான். அவர்கள் தான் முதல் முதலில் பிரிட்டிஷ்காரர்களை வெளியே போய் என்று சொன்னவர்கள். ஆனால் இந்தியாவின் சுதந்திர வரலாற்றிலே ஆதிவாசிகளுக்கு இடமே இல்லை. ஏன் தெரியுமா? பிரிட்டிஷ்காரன் பார்த்தான், ஏதுனா நம்ம எல்லாரையும் ஏற்றுக்கிட்டான் அவன் அவன், இவனுங்க என்னடானா இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ஈஸியான வழி அவர்களுக்கெல்லாம் ஒரு பட்டியல் போட்டுன்ட்டான். பட்டியல் போட்டு கிரிமினல் லிஸ்ட்டு நம்ம பார்த்துருப்பீங்க. நீ இன்ஸ்பெக்டர்கள்லாம் அப்படி பண்ணுவாங்க. ஒரு பேட்டைக்கு போனவொடனே முதல்ல யார் யாருப்பா வம்பு தும்பு பண்ணுறவன் அவனெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டுருவாங்க. அது மாதிரி பிரிட்டிஷ்காரன் ஒரு லிஸ்ட்டு போடுறான். அந்த லிஸ்ட்டில் அவங்களை தனியாக ஒரு காசு மாதிரி ஆக்கிட்டான். குற்ற பரம்பரையினர், குற்ற பரம்பரையினர் ஒரு வரிசை பட்டியல் போட்டான். பட்டியல் போட்டு அவன் எல்லாத்தையும் வந்து இந்தி தேச துரோகி மாதிரி ஆக்கிட்டான். யார? இந்த மண்ணின் மண்புழு போல இருந்து விவசாயத்தையும் பண்பாட்டையும் கட்டி அமைத்த ஆதிவாசிகளை குற்ற பரம்பரையினர் என்று வெளியிலிருந்து வந்தவன் சொன்னான். அப்போது எல்லோரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்போது தமிழ் இலக்கிய உலகம் பல ஆண்டுகள் நவீன இலக்கியம் என்ற ஒன்றை உருவாக்கி விட்டேன் என்று பெருமிதத்தோடு இருக்கிற போது இப்போதுதான் நீலம் பண்பாட்டு மையம் புதிய சக்திகளை உள்ளே விடுகிறது. தமிழ் இலக்கிய உலகத்துக்குள் புதிய காற்று வீசத் தொடங்கியிருக்கிறது. அந்த வீசுகிற காற்றில் புதிய புதிய நறுமணங்கள் வருகின்றன. அவற்றையெல்லாம் நாங்கள் அனுபவிச்சதே கிடையாது. என்னப்பா இது, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குது குறிஞ்சி பூன்னு கேள்விப்பட்டோன்னே தமிழ் கவிஞர்கள் அதை பற்றி நம்ம கவிதை எழுதணுமே அப்படி குறிஞ்சி மலரேன்னு எழுதலாம். அந்த குறிஞ்சி மலரை அவன் பார்த்தது கூட கிடையாது.
அது எப்படி என்ன கலரில் இருக்கும், என்ன வாசனையில் இருக்கும், அதெல்லாம் தெரியாது. இந்த இடத்துல தான் மௌனன் யாத்ரீகா, விடுதலை சிகப்பி போன்ற எழுத்தாளர்கள் எல்லாம் வருகிறார்கள், கவிஞர்கள் வருகிறார்கள். அவர்கள் சொல்ற இப்போ எரிசோறுன்னு சொன்னால், எரிசோறா அது என்னப்பா ரத்தத்தில் சோத்தை பிசைஞ்சிடான்றான். அப்படியா? அதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ரத்தத்தில் சோத்தை பிசைஞ்சு ஒவ்வொரு திசையிலும் வீசி அடிக்கிறார்கள்னு. ஆக்சுவலி இங்கே எல்லாமே எரிசோறு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீலம் வந்து ஒரு பெரிய எரிசோறு சடங்கை செய்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் புதிய புதிய சக்திகள் தமிழினுடைய அழகியலை இவர் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னபோது தான் தெரிகிறது. இவர்களெல்லாம் திடீரென்று இன்றைக்கு எழுதிவிடவில்லை, இவர்களெல்லாம் சங்க இலக்கியத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று. பல பேர் நடுவில் வந்து எல்லாரும் சொன்னாங்க, சங்க இலக்கியம் போல் எழுதுவது. ஞானக்கூத்தன் ஒரு முன்னுரை எழுதுறாரு. அந்த முன்னுரையில் என்ன எழுதுறாருன்னா, தமிழன் தன்னுடைய பிதிரார்ஜிதமான சொத்துக்களுக்கு திரும்ப வேண்டிய காலம் வந்துவிட்டதுன்னு எழுதுறாரு. என்ன பிதிரார்ஜிதம்ன்ற வார்த்தையை பார்த்தாலே பயமா இருக்க. யாருடைய பிதிரார்ஜிதம்? பண்பாட்டுக்கு திரும்பி போகணும்னு சொன்னாலே அதுவே ஆபத்து. பண்பாட்டை நோக்கி திரும்பி போகக்கூடாது. வரலாற்றை எப்போதும் திருப்பி அடிக்காதீர்கள். வரலாற்றில் செய்த தவறுகளை இன்றைக்கு திருத்தி விடுகிறேன் என்று நினைத்தால் அங்கு நடக்கப்படுவது ராமர் கோயிலை இடித்த பல காரியங்கள் தான். வரலாற்றை இன்றைக்கு சரி பண்ண முயற்சி செய்யாதீர்கள். தமிழ் அழகியல், தமிழ் அடையாளம் என்று பேசுகிற நான் சொல்கிறேன், மீண்டும் சங்க காலத்துக்கு திரும்பி போகாதீர்கள். ஆனால் அந்த சங்க காலம் நமக்கு கொடுத்த நன்கொடைகளை, நமக்கு கொடுத்த பொக்கிஷங்களை, அவற்றையெல்லாம் இந்த பூமிக்கு கீழே ஓடுகிற மணலுக்கு கீழே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நதியெல்லாம் கண்ணுக்கே தெரியாது. தோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், குபு குபு குபுன்னு வரும் தண்ணி. அந்த தண்ணி போல சங்க காலத்தினுடைய உணர்வுகள் இந்த மௌனன் யாத்ரிகன், விடுதலை சிகப்பி, ஏராளமான கவிஞர்கள், இவர்கள் பெயர்களாம் சொல்லலாம், ஏராளமான கவிஞர்கள் இன்னும் கண்டெடுக்க போகிற வாசுகி பாஸ்கர் வந்து அடிக்கடி சொல்கிறாரு, அண்ணே நாங்கள்லாம் வந்து இன்னும் இருக்குது புக்ஸ் எல்லாம் லிஸ்ட்டு, ஆனால் நாங்கள் உடனே உடலை எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து விட்றோம். அட இன்னும் என்னென்ன ஜப்பான் குண்டுகள்லாம் வச்சுருக்காங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பயமே வந்து போகுது. அதனால் இது வந்து தமிழில் ஏற்பட்டிருக்கும் ஒரு புதிய மாற்றம், புதிய தமிழ் அழகியல் என்று சொன்னால், இதுவரையிலும் தமிழ் அழகியல் மேலே தூசு படிந்திருந்தது, மாசு படிந்திருந்தது. அந்த தூசெல்லாம் தொட்டி தொடச்சி எல்லாரும் உள் மனிதர்கள் எழுந்து வந்து பேசத் தொடங்கினார்கள். ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். எப்படின்னா, நான் வந்து ஒரு தடவை பாண்டிச்சேரி கவர்னர் இந்த கலை விமர்சனம் எழுதுகிறவர்களெல்லாம் கூப்பிட்டு அவருடைய மாளிகையில் தங்க வைத்தார். அப்போ வந்து கேம்பிரிட்ஜில் படித்தவங்க கூடலாம் நான் போய் தங்கினேன். கீதா டாக்டர்னு ஒருத்தர் இருக்காங்க, அஞ்சலி சர்க்கார்னு ஒருத்தர் இருக்காங்க, இவங்க கூட நானும் தங்கியிருந்தேன். அப்போ வந்து அந்த கவர்னர் வந்து ஒரு விவசாய கல்லூரி துணைவேந்தராக இருந்து ரிட்டையர் ஆனவர் அவர், ஹர்ஸ்வரூப் சிங் அப்படின்றவர். அவர் வந்து என்ன சொன்னார், அப்போ தான் ரியோ மாநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கார். அவர்கிட்ட சூழலியல் பற்றி பேசும்போது அங்கே அந்த கீதா டாக்டர்ன்றவங்க சொன்னாங்க, Indran, you always think that the village people are still travelling அந்த bullock carts. India வந்து பெருசாக முன்னேறவே இல்லை, இன்னும் பின்தங்கி இருக்கிறதையும் நீங்கள் புகழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இங்கே இருக்கவங்களெல்லாம் இந்த கிர் ஃபாரஸ்டில் இருக்க சிங்கங்களை பாதுகாப்பது போல் நீங்கள் இவர்களையெல்லாம் பாதுகாத்து கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையில் இந்தியாவில் கிராமத்தில் எல்லோரும் மாட்டு வண்டியில் தான் போயிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அதுக்கு பேர் மாட்டு வண்டி இல்லைங்க, இன்றைக்கி அது பேர் வந்து டயர் கார்ட். அந்த மாட்டு வண்டி முன்னெல்லாம் மரக்கட்டையில் போட்டு சக்கனை வச்சுருப்போம், இப்போ அதுக்கெல்லாம் அந்த டயரில் போட்டிருக்காங்க. டெக்னாலஜி அதில் வந்து உட்காந்துருக்கு. நிறைய பேர் மாடு தான் இழுத்துன்னு போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மாடு இழுத்துன்னு போகுது, அந்த சக்கரத்துக்குள்ளே பால் பேரிங் இருக்குங்க. தொழில்நுட்பம் உன் கண்ணிலும் என் கண்ணிலும் படாமல் டயர் கார்ட்டாக நம்ம கிராமங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மாடு தான் இழுக்கிறது. மாடுன்னா செல்வம்னு அர்த்தங்க, அதனால மாடு தான் இழுக்கிறது. ஆனால் அதுக்குள்ளே பால் பேரிங் இருக்கிறது. எனவே தொழில்நுட்ப அறிவியல் தமிழ் அழகியலின் மீது தன்னுடைய கை விரல் ரேகைகளை பதிப்பித்து புதிய ஒரு தமிழ் அழகியலை, டிஜிட்டல் யுகத்துக்கான ஒரு தமிழ் அழகியலை உருவாக்குகிறது. அது இந்த கோயிலை கட்டுகிறது. அந்த கோயிலுக்கான படிக்கட்டுகளில் ஒன்றுதான் இந்த எருமை மரம். இத்தகைய படிக்கட்டுகளை கட்டி ஒரு மாபெரும் இலக்கிய கோயிலை, இலக்கிய மண்டபத்தை எழுப்புவார்கள் என்று சொல்லி அதிலே எழுப்பதற்கு முன்னணியில் நிற்கிற நமக்கு கண்ணுக்கு புலப்படுகிற மௌனன் யாத்ரிகா அவர்களை வாழ்த்தி நான் என்னை இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.